அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். சென்ற வீடியோல இப்ப இருக்கக்கூடிய தியரிஸ் என்ன மாதிரியான குழப்பத்தை வேதங்களுக்கு எதிராக, குறிப்பா அல் குர்ஆனுக்கு எதிராக கருத்துக்களை முன்வைக்கிறதோ அதை பற்றி நாம் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் படைப்பின் துவக்கம் என்ன, அல்லாஹ் தாலா முதல் முதலில் எவையெல்லாம் படைத்தான், அதை படைப்பதற்கான எவ்வளவு கால அவகாசத்தை அல்லாஹ் தாலா எடுத்தான் என்பதை பற்றியும் பார்த்தோம். இதன் மூலமாக நமக்கு ஒரு சந்தேகம் எழும்பும். அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறுகிறான், பதீஉஸ் ஸமாவாதி வல் அர்தி வ இதா கதா அம்ரன் ஃபைன்னமா யக்கூலு லஹு குன் ஃபயகுன். இந்த உலகத்தை, குறிப்பாக இந்த பிரபஞ்சத்தை படைப்பதற்கு அல்லாஹ் தாலாவை போன்று ஒரு ஆற்றல் உடையவன் எதற்கு இவ்வளவு கால அவகாசத்தை எடுக்க வேண்டும்? இப்ப சிம்பிளா சொல்றேனே, இப்ப நம்ம வந்து ஒரு வீடு கட்டுறோம். வீடு கட்டுறதுக்கு வந்து நம்ம எவ்வளவு நேரம் எடுத்துக்கிடுவோம்? ஒரு வருஷம், 2 வருஷம், இல்லாட்டி ஒரு 6 மாசம் இப்படின்னு ஒரு டைம் பீரியட் நம்ம போடுவோம். நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு இவ்வளவு கால அவகாசம் தேவைப்படும். அல்லாவை போன்ற ஆற்றலுடையவனுக்கு எதற்கு இந்த கால அவகாசம்? 2 நாள், 1 நாள், 3 நாள் அப்படிங்கிற மாதிரியான கேள்வி வந்து எல்லா மனிதர்களுக்கும் காமனா எழும்பும். அல்லாஹ் தாலா என்ன சொல்றான்? சூரா அல் பக்ரால 117வது வசனம், பதீஉஸ் ஸமாவாதி வல் அர்து வ இதா கதா அம்ரன் ஃபைன்னமா யகூலு லஹு குன் ஃபயகுன். அல்லாஹ் தாலா வந்து இதை படைப்பதற்கு கால அவகாசம் எடுக்கவில்லை. அவன் வந்து குன் ஃபயகுன், அல்லாஹ் தாலா கட்டளையிட்டான், அது உருவாவதற்கு, அது ஆட்டோமேட்டிக்கா அது உருவாச்சு. இவை அனைத்தும் உருவாகுவதற்கான அந்த காலத்தை டிசைன் பண்ணதும் அல்லாஹ் தாலா தான். எதற்காக இந்த மாதிரி காலத்தை டிசைன் பண்றான் அப்படின்னு சொன்னா, அது அல்லாஹ்வுடைய விதி. அல்லாஹ் இந்த உலகத்துல வந்து எந்த ஒரு விஷயம் உருவாகுவதா இருந்தாலும் சரி, அதற்கு ஒரு கால டியூரேஷன் பீரியடை வந்து அல்லாஹ் தாலா டிசைன் பண்ணியிருப்பான். இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக சொல்ல போனா, இப்ப மலைகள், வேலிஸ் இதெல்லாம் எப்படி உருவாச்சு? டெக்டானிக் பிளேட்ஸுடைய அந்த டைவர்ஜென்ட் கன்வர்ஜென்ட் மூலமா உருவாச்சு. இப்ப டைவர்ஜென்ட் அப்படின்னு சொன்னா அது மூலமா வேலிஸ் உருவாகும், கன்வர்ஜென்ட் அது மூலமா மவுண்டைன்ஸ் வந்து உருவாகும். இப்ப இந்த டெக்டானிக் பிளேட்ஸ் அந்த மூவ்மெண்ட்ஸ் வந்து எப்படி நடக்குது? கீழே இன்னர் கோர், அவுட்டர் கோர், அதுல இருக்கக்கூடிய அந்த டெம்பரேச்சர் ஃபிளக்சுவேஷன்ஸ் மூலமா அந்த டெக்டானிக் மூவ்மெண்ட்ஸ் வந்து நடக்குது. இது எல்லாமே ஒரு டைம் பீரியட் மூலமா தான் ஒவ்வொரு விஷயமும் உருவாகுது.
இப்போ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பாறைகள் இவை அனைத்தும் எப்படி உருவானது? இந்த டெம்பரேச்சர் மூலமா மேண்டில் இருக்கக்கூடிய அந்த மேக்மா வெளியில லாவாவா வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த மாடரேட் டெம்பரேச்சர்ல அது பாறைகளா உருவானது. ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மரங்களாக இருக்கலாம், செடி கொடிகள், ஒரு குழந்தை ஒரு மனிதனாக உருவாவதற்கு கூட இந்த உலகத்துல டைம் டியூரேஷன் அப்படிங்கிறது ஒன்று தேவைப்படுது. டைம் அப்படிங்கிற டாபிக் அது வந்து ரொம்ப பெரிய டாபிக். இன்ஷால்லா நான் வரக்கூடிய காலத்துல அதை பத்தி நான் இன்ஷால்லா பேசுறேன். பட் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் டைம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இயங்குது அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தாலா பூமி, சூரியன், சந்திரன் இது மூணுடைய அந்த ரொட்டேஷன் அண்ட் ரிவால்வ் இது மூலமாக தான் அல்லாஹ் தாலா இந்த நேரம் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை வச்சு இயக்குறான். இது நம்ம உலகத்துல நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுவே அல்லாஹ் தாலா சொர்க்கத்துல இந்த சூரியனை தாண்டி மேல இருக்கக்கூடிய பிரபஞ்சத்துல எந்த மாதிரியான ஒரு நேரம் வந்து அங்க நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நம்மளை யாராலையும் அறிய முடியாது. ஸோ இந்த நேரம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய டாபிக். இன்ஷா அல்லாஹ் சூரத்துல் கௌஃப் அதனுடைய தப்சீர் இன்ஷா அல்லாஹ் பேச வரும்போது இதை பத்தி நான் டீட்டெயிலாக பேசுறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய டாபிக் அல்லாஹ் தாலா குரான்ல படைப்பினம் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன்னா கால்நடைகளை விட்டுவிடலாம். பொதுவாக அல்லாஹ் தாலா குரான்ல கூறுகையில் மூன்று படைப்பினம், குறிப்பாக மனிதனை வணங்கக்கூடிய படைப்பினம், மூன்று இனத்தை பற்றி அல்லாஹ் தாலா குரான்ல கூறுகிறான். அதில் ஒன்று மலக்குகள், இன்னொன்று ஜின்கள், இன்னொன்று மனிதர்கள். இந்த மூணு படைப்பினமும் எவ்வாறு படைக்கப்பட்டன? இதுல முதல்ல மலக்குகள், அவங்க நூர், அதாவது ஒளியால் படைக்கப்பட்டன. இரண்டாவது ஜின்கள், ஜின்கள் புகையில்லா நெருப்பால் படைக்கப்பட்டன, ஸ்மோக்லெஸ் ஃபயர். மூன்றாவது மனிதன், மனிதன் மண்ணால் படைக்கப்பட்டான். பிசைட்ஸ் these three creations, இந்த மூணு கிரியேஷன் அல்லாம ஏதாவது ஒரு படைப்பினம் அல்லாஹ் தாலா படைத்தானா அப்படின்னு கேட்டா குரான்ல இல்லை. ஆனால் ஒரு சில அறிஞர்கள் இந்த மூன்று இனத்தையும் படைப்பதற்கு முன்னாடி ஒரு சில இனங்களை அல்லாஹ் தாலா படைத்திருக்கிறான் என்று சில கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக அல் மஸ்ஊத் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர் தன் வரலாற்று நூலிலே குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். There are 25 races were created by Allah before Adam. Adam அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் தாலா படைப்பதற்கு முன்னதாக மொத்தமாக 28 இனங்களை அல்லாஹ் தாலா படைத்துள்ளான் என்று அந்த வரலாற்று ஆசிரியர் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்.
அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ்வினுடைய படைப்புகளில் இரண்டு படைப்பினங்கள் தான், ஒன்று பின் இனம் மற்றும் ஹின் இனம். இந்த இரண்டு இனங்களை பற்றியும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மிகவும் பிரபலமான வரலாற்று ஆசிரியர் இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க எழுதின அல்பிதாயா வன் நிஹாயா அந்த நூலிலும் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த பின் மற்றும் ஹின் இனம், இந்த இரண்டு இனமும் முதல்ல எங்க வாழ்ந்து வந்தாங்கன்னு சொன்னா இந்த உலகத்துல தான். ஜின்கள் மற்றும் மனிதர்கள், மலக்குகள், இவங்க எல்லாத்துக்கும் முன்னாடி முதல் முதலில் அல்லாஹ் தாலா இந்த பின் மற்றும் ஹின் இனத்தை தான் படைத்தான் என்று பல அறிஞர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அது மட்டும் அல்லாம இப்ப குறிப்பா அல்லாஹ் தாலா குரான்ல சொல்றான், ஒமா ஹலக்தவல் ஜின்னவல் இன்ச இல்லா லியஅபுதூன். இந்த உலகத்துல மனிதர்கள் மற்றும் ஜின்கள் இவர்களை படைப்பதற்கான காரணம் என்னவென்றால் தன்னை வணங்குவதற்காக, அல்லாவை வணங்குவதற்காக என்று அல்லாஹ் தாலா குரானில் குறிப்பிடுகிறான். இதற்கான ரீசன் என்னவென்றால், இந்த உலகத்துல உள்ள சூரியன், சந்திரன் எல்லாமே அல்லாவுக்கு கட்டுப்பட்டு தான் இயங்கிட்டு இருக்கு. இப்ப சூரியன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சொன்னாங்கல்ல, சூரியன் கிழக்குல உதயமாகுது அல்லாஹ்வுடைய கட்டளையின்படி, நீ மேற்கு உதயமாக்கி காட்டு பார்ப்போம் அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நம்ரூத்திட்ட சேலஞ்சு வைப்பாங்க. ஸோ உலகத்துல உள்ள எல்லா படைப்பும் அல்லாஹ்வுடைய விருப்பத்தின்படிதான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆனால் மனித இனமும் ஜின் இனமும் அதற்கு அல்லாஹ் தஆலா ஃப்ரீ will கொடுத்துருக்கான். இப்படி ஃப்ரீ will means இப்போ நம்ம தான் டிசிஷன் எடுக்கணும், என்ன மாதிரியான ஒரு இப்போ நம்ம சொர்க்கத்துக்கு போகணுமா நரகத்துக்கு போகணுமா அப்படிங்கிறது நம்மளோட செயல்களை வைத்து தான். அந்த செயல்கள் செய்யக்கூடிய சுதந்திரம் நம் இரு இனங்களுக்கும் உள்ளது, குறிப்பாக மனித இனம், ஜின் இனம். இதுதான் ஃப்ரீ will. இந்த ஃப்ரீ வில்லில் முதல் முதலில் படைக்கப்பட்ட உயிரினம் என்னவென்றால் பின் மற்றும் ஹின் இனம். இதை வைத்து நாம் புரிந்து கொள்ளலாம், இந்த பூமியில முதல் முதலில் யார் அல்லாஹ் தஆலா கலீஃபாவாக்கியிருக்கான் என்று சொன்னால் இந்த பின் மற்றும் ஹின் இனத்தை தான். கலீஃபா என்றால் இந்த பூமியில உள்ள அனைத்து விஷயத்துக்கும் பொறுப்பு. இந்த கலீஃபா அப்படிங்கிறதுக்கான ஃபுல் மீனிங் என்ன அப்படிங்கிறது இன்ஷா அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய அந்த வரலாறு எடுக்கும்போது பார்ப்போம். இப்போ அந்த பின் இனம் எதனால் படைக்கப்பட்டது, இந்த பின் மற்றும் ஹின் இனம் எதால் படைக்கப்பட்டது? இப்போ ஜின்கள்னு எடுத்துக்கிட்டா அது நெருப்பால் படைக்கப்பட்டது, மனிதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மண்ணால் படைக்கப்பட்டான் அப்படின்னு அல்லாஹ் தாலா குரான்ல சொல்றான். அதே மாதிரி இந்த ஹின் மற்றும் பின் இனம், இந்த ரெண்டு இனமும் எந்த ஒரு விஷயத்தின் மூலமாக படைக்கப்பட்டது என்று ஸ்காலர்ஸ் எது மூலமா படைக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அதுவும் ஜின்கள் எப்படி நெருப்பால் படைக்கப்பட்டதோ அதே மாதிரி தான் பின்கள் மற்றும் ஹின்களும் நெருப்பால் தான் படைக்கப்பட்டன.
என்று பெரும்பாலான வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றனர். எப்படி மனிதர்களுக்கு ஒவ்வொரு கலாச்சாரம், ஒவ்வொரு சிவிலைசேஷன் உள்ளதோ அதே போன்று இந்த ஹின் மற்றும் பின் இனத்திற்கும் தனிப்பட்ட ஒரு சிவிலைசேஷன், ஒரு கலாச்சாரம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. காலங்கள் மாற மாற அவங்களுக்கு கல்வி, அறிவு, ஞானம் எல்லாத்திலும் சிறந்தவர்களாக விளங்கினார்கள். இப்ப எப்படி மனிதர்கள் நிறைய கல்வி, நிறைய ஞானம் பெற்ற பிறகு அல்லான்கிற ஒருத்தன் கிடையவே கிடையாது, எய்திசம் அதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மனிதர்கள் அந்த ரிலீஜனுக்கு கன்வெர்ட் ஆகி போயிட்டு இருக்காங்களோ, அதே போல அங்க இருக்கக்கூடிய பின் மற்றும் ஹின் இனமும் அதிகமான கல்வி கற்றோம் அப்படிங்கிற பெருமையில, திமிருல அந்த ஹின் மற்றும் பின் இனம் இறை நிராகரிப்பின் பக்கம் சென்றார்கள். அது மட்டும் அல்லாம இந்த பூமியில குழப்பங்கள், கரப்ஷன், காசிங் பிளட்ஷெட், அதாவது கொலையும் செய்தனர். எப்படி அல்லாஹ் தாலா மனிதர்களுக்கு மத்தியில அல்லாஹ் தாலா தூதுவரை நியமித்து மக்கள் நேர்வழி அடைய வேண்டும் என்று அல்லாஹ் தாலா ஒவ்வொரு தூதுவரை அல்லாஹ் தாலா இந்த பூமியில அனுப்பினானோ, அதே போன்று இந்த பின் மற்றும் ஹின் இனத்திலும் அல்லாஹ் தாலா ஒரு தூதுவரை அனுப்பினான். எப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்துல மக்களுக்கு அதிக வருஷம் கால அவகாசம் கொடுக்கப்பட்டதோ, அதே போன்று இந்த பின் மற்றும் ஹின் இனத்திற்கும் அல்லாஹ் தாலா பல ஆண்டுகள் கால அவகாசம் கொடுத்தான். ஆனா இதில் பெரும்பாலான மக்கள் இறை நிராகரிப்பின் பக்கமே சென்று கொண்டனர். இதற்கு பிறகு அல்லாஹ் தாலா மலக்குகளை நியமித்து இந்த உலகத்துல பின் மற்றும் ஹின் இனத்தில் எந்த எந்த இண்டிவிஜுவல்ஸ் குழப்பம் செய்தார்களோ, நிராகரித்தார்களோ அவங்களுக்கான தண்டனையை வழங்கும்படி அல்லாஹ் தாலா வானவர்களை ஏவினான். அந்த தண்டனையை வழங்கிய பிறகு அங்க இருக்கக்கூடிய ஹின் மற்றும் பின் இனத்தில் ஒரு சிலர்கள் காடு மற்றும் தீவுகள் பக்கம் ஒதுங்கி சென்றதாக ஒரு சில வரலாற்று அறிஞர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு இந்த பின் மற்றும் ஹின் இனம் 1000 ஆண்டுகளாக இந்த பூமியில் வாழ்ந்தார்கள். இப்ப அல்லாஹ் தாலா ஜின் என்ற இனத்தை அல்லாஹ் தாலா படைக்கிறான். படைத்த பிறகு அந்த ஜின் இனத்தின் மூலமாக இந்த பின் மற்றும் ஹின் இனத்தை இந்த பூமியிலிருந்து மொத்தமா வாஷ் அவுட் பண்ணிடுறாங்க, போர் செய்து வென்றுடுறாங்க. வென்ற பிறகு அல்லாஹ் தாலா இந்த ஜின் இனத்திற்கு அந்த கலீஃபா என்ற பொறுப்பை வந்து வழங்குகிறான். சார்லஸ் டார்வின் அவங்களுடைய தியரியின் படி இந்த ஹோமோ எரெக்டர்ஸ் அப்படிங்கிற அந்த மண்டை ஓடு பார்க்க குரங்கு அதனுடைய அந்த மண்டை ஓடு மாதிரியே இருக்கும்.
சில வரலாற்று அறிஞர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், இந்த குரங்கு போன்று இருக்கக்கூடிய இந்த மண்டை ஓடுகள் இந்த பின் மற்றும் ஹின் இனத்துடைய மண்டை ஓடுகளாக கூட இருக்கலாம் என்று ஒரு சில பேர் கூறியிருக்கிறார்கள். அதே போல அதிகமான வரலாற்று அறிஞர்கள் இந்த பின் மற்றும் ஹின் இனம் என்ற ஒரு இனமே கிடையாது என்றும் கூறியிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா நேரடியாக குர்ஆன்ல குறிப்பிடாவிட்டாலும் மறைமுகமாக இந்த பின் மற்றும் ஹின் இனத்துடைய அந்த செயல்பாடுகள் அதை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறான். அதை இன்ஷா அல்லாஹ் நாம் வரக்கூடிய காலங்களில் நாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.